ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா என்று ஒரு பாடல் உண்டு. கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா அப்படின்னு ஒரு பாடலை எழுதி அந்த பாடலையும் பாட வைத்திருக்கிறார்கள். அது நடிகர் கமலுடைய படத்தில் வந்திருக்கு. அந்த அந்த கமல் இன்னைக்கு யோக்கிய சிகாமணி போல என்னமோ ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை அரசியலுக்கு வந்துட்டு இருக்காரு. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை பார்த்து நம்ம கேட்குறோம், அன்பில் மகேஷை பார்த்து கேட்குறோம், கே நேரு அவர்களை பார்த்து கேட்குறோம், நீங்கள் ஏன் தென்னம்பால் பனம்பால் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது? நாங்கள் மக்கள் மீது அப்படியே பெரிய அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நீட் என்ற ஒன்றை விளக்காவிட்டால் இந்த தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு மாணவர்கள் இறந்து போவார்கள். அனிதா அவர்களுக்கு வழக்கு போடுவதற்கு இங்கேருந்து டெல்லி வரலையும் கொண்டு போய் அழைச்சி வச்சு எல்லா செலவுகளையும் பார்த்த நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் பயிற்சி கொடுத்துருந்தா அவங்க தற்கொலைக்கு போயிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த வழக்காடு மன்றத்துக்கு சென்று அந்த அளவுக்கு செலவு செய்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அனிதா அவர்களுக்கு அந்த நீட் சம்பந்தமான பயிற்சியை கொடுத்துருந்தா கண்டிப்பாக அவங்க வந்து தற்கொலை செய்து கொண்டதற்கான ஒரு காரணம் இல்லாமல் இருந்திருக்கும். அவங்க வந்து வேற ஏதாவது குடும்ப பிரச்சனைக்காண்டி இறந்து போனாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். நீட்டில் வந்து எழுதி தேர்வாகி அவங்க ஏதோ ஒரு இடையில இறந்து போனால் அது குடும்ப பிரச்சனையாளன்னு சொல்லலாம். ஆனால் இந்த வழக்காடு மன்றம் சென்று அந்த நீதிமன்றத்துக்கு தேவையான சலுகைகளை செலவுகளை எல்லாமே செஞ்ச இவங்க அனிதா அவர்கள் நீட் சம்பந்தமான பயிற்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முக்கியத்துவம் கொடுக்கல. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவர்களுக்கு காரியம் ஆகணும்னா எதை வேண்டுமானாலும் சொல்லுவாங்க. ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாக என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து. இந்த தகவலை யாராவது நம்பி ஓட்டு போட்டாங்களா? நம்பாத மக்கள் வேணா நம்பி ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனால் படித்தவர்களுக்கு தெரியும். அதாவது ஏற்கனவே ப. சிதம்பரத்தோட மனைவி சொல்லிட்டாங்க, நீட்டை விலக்குவது என்பது சாத்தியமில்லை, அதை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அதிமுக காங்கிரஸ் ஆட்சி அந்த காலகட்டத்தில் நடந்தது. காங்கிரஸ் மத்தியில் இருக்கும்போது தான் நீட்டை கொண்டு வந்தாங்க. என்னமோ பாஜக கொண்டு வந்தது மாதிரி பாஜக மேலே தூக்கி பழிய போகிறது. இந்த முஸ்லீம் இந்த கிறிஸ்தவர்கள் வந்து பெரிய அளவுக்கு பாஜக மேலே ரொம்ப வன்மமாக பேசுறதில்ல. இந்த முஸ்லீம்லாம் சில பேர் பேசுவாங்க பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு கெடுதலான ஆட்சியை செய்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். காவேரியிலேருந்து தண்ணி வரலையா, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதை முயற்சி பண்ணலையா, அது முஸ்லீம்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு தேவை என்ன? வியாபாரம், வணிக ரீதியான வியாபாரம், வெளிநாட்டு வியாபாரம் மற்றும் தவறான வியாபாரம் சில விஷயங்கள்லாம் நடக்குது. யாருமே இங்கே அயோக்கியம்னு சொல்ல முடியாது. எந்த மதத்தில் உள்ளவங்களையும் ஒரு சில பேர் தவறான தொழிலெல்லாம் பண்ணுறாங்க மாற்று கருத்தில். ஆனால் இந்த முஸ்லீம்கள் என்னைக்காவது காவேரிக்கு தண்ணி வரல, ஏ கன்னட வெறியனே வாட்டாள் நாகராஜ தண்ணி கொடுப்பதற்கு நீ ஏன்டா தடையா இருக்க, தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்ரா அப்படின்னு சொல்லி எந்த முஸ்லீமாவது எங்கேயாவது இணையத்தில் பதிவு போட்டாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த தமிழ் மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் முஸ்லீம்களுக்கு ஒருபோதும் ஒரு பற்றுதல் கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க முஸ்லீமாக தான் இருப்பாங்க, தமிழராக இருக்க மாட்டாங்க. seeman போன்றவர்கள் அப்படியே அந்த முஸ்லீமை கட்டிக்கிட்டு பிடிச்சிட்டு அப்படியே முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லீம்பாங்க. ஒருபோதும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க ராஜா. கிறிஸ்தவர்கள் வேணும்னா உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்கள் கிறிஸ்தவருங்கிறதுனால ஓட்டு கிடையாது. கிறிஸ்தவர்கள் எப்போதுமே மனிதநேயம் உள்ளவர்கள். ஓட்டுக்களை பிரித்து கொடுப்பார்கள். அதிமுகவுக்கு 5%, திமுகவுக்கு 5%, நாம் தமிழர் கட்சிக்கு 2%, முத்தரையருக்கு 2%, வன்னியருக்கு 2%, கள்ளருக்கு 2% பிரித்து ஓட்டுக்களை போடுவாங்க. உண்மையாகவே நாம் மதிக்கக்கூடியது கிறிஸ்தவர்களை மதிக்கலாம். முஸ்லீமை நம்ம மதிக்கக்கூடாதுன்னு இல்லை, முஸ்லீமையும் நம்ம மதிக்கிறோம். ஆனால் அந்த முஸ்லீமுக்காக வேண்டி seeman போன்றவர்கள் குரல் கொடுக்குறாங்க. அந்த முஸ்லீமுக்கு என்னைக்காவது விவசாயிகளுக்கு குரல் கொடுக்குறாங்களா? பாஜக நல்லது செய்கிறது செய்யவில்லை என்பது அப்பாற்பட்ட விஷயம். பாஜக ஒன்றும் நல்லாட்சி செஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலை. ஆனால் திமுக ஆட்சியிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை நீட்டு சம்பந்தமாக இப்படி போய் பொய்யும் ஏதாவது பேசுகிறாங்களே, அதை என்னைக்காவது முஸ்லீம் இயக்கங்களோ ஜவாஹிருல்லாவோ மற்றவங்கெல்லாம் கேட்டிருக்கீங்களா? கேட்க மாட்டீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்கள் மீது அக்கறை உள்ள கட்சியானா கிடையாது. ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாக ஒரு பேச்சு, சட்டையை கிழிச்சுக்கிட்டு பேசுறதும், 2 மாசத்துல திமுக ஆட்சி போய் அதிமுக ஆட்சி போய்ங்கிறதும் எல்லா வேலைகளையும் செய்து செய்து பார்த்து ஒரு காலகட்டத்தில் செங்குகளை தூக்கி விட்டு முட்டையை தூக்கி விட்டு எல்லா அரசியலையும் பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த எம்பி எலெக்ஷன்ல 40 தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் அறுவடை செய்யும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அரசு ஓட்டுகள் அப்படியே போக போகுது. மக்கள் நலப்பணியாளர்கள் கிட்டத்தட்ட 15 லட்சம் குடும்பம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 15 லட்சம் குடும்பம் அப்படியே யாருக்கு ஓட்டு போட போறாங்க? அதில் வந்து ஒரு 2 லட்சம் குடும்பம் வந்து சீமானுக்கு ஓட்டு போட போறாங்க. இன்னும் ஒரு 2 லட்சம் குடும்பம் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட போறாங்க. அப்போ இன்னும் ஒரு 11% பேர் யாருக்கு ஓட்டு போட போறாங்க? 11 லட்சம் குடும்பம் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. அந்த நிலைமை இருக்கு. அதாவது அதிமுக தனியா இருக்கு, கூட்டணி இல்லை அப்படின்னாலும் கூட அதிமுகவுன்னு இருக்கக்கூடிய ஓட்டு சதவீத வங்கி வந்து கண்டிப்பாக 18லேருந்து 20% ஓட்டு கட்டாயம் இருக்கு, மாற்றுக்கிறது இல்லை. அதாவது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து தவறாக செயல்படலாமே உடைய. இப்போ திருச்சி மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி செயலாளர்கள் 8 பேர் என்ன பண்ணுறாங்க, எந்தெந்த பக்கம் சேராங்க, இன்னாருக்கெல்லாம் பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லி கார்த்திகேயனை வச்சு லெட்ரு போய் இவங்க கார்த்திகேயன் மூலியமா 10,000 10,000 பணம் கொடுத்து லெட்ரு போட வச்சு இவங்களுக்கு இன்னாருக்கு பொறுப்புன்னு சொல்லி தூண்டுதல் வேலை பார்க்குறாங்க. அப்போ திருச்சி மாவட்டத்தில் யார் கார்த்திகேயன் மாவட்ட செயலாளரா, சீனிவாசன் மாவட்ட செயலாளரா, மனோகரன் மாவட்ட செயலாளரா, ரத்னவேலு மாவட்ட செயலாளராங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. அப்போ திருச்சி மாநகர மாவட்டத்தில் அதிமுகங்கிறதே சுத்தமாக ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. அப்போ திமுக அதிமுகக்குள்ள ரகசிய உடன்பாடு இப்படி இருந்தாலும் இங்கு மக்கள் மத்தியில மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசு நினைக்கவே இல்லை. நீட்டை விளக்குகிறேன் என்று சொன்னீர்கள், எந்த காலகட்டத்தில் நீ நீக்க போறீங்க? காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போதா? வாய்ப்பு இல்லை ராஜா. seeman வந்து முஸ்லீமுக்கு வந்து காவடி எடுக்கிறாரு, பேசுறாரு, ஆனால் சீமானுக்கு முஸ்லீம் ஓட்டு கிடைக்க போறதில்ல.
seeman உக்கு பணம் கிடச்சிச்சு, கொஞ்சம் சுகம் கிடச்சிச்சுங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனாலும் கூட இந்த முஸ்லீம் ஓட்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் போவோம், seeman உக்கு போக போகிறதில்ல, அதிமுகவுக்கும் போக போகிறதில்ல. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த முஸ்லீம்கள் எந்த அளவுக்கு பாஜகவை கடுமையாக எதிர்த்து கடுமையாக பண்ணிட்டு இருக்காங்களோ அப்போ இந்துக்கள் ஓட்டு கொஞ்சம் பாஜகவுக்கு போகும், ரொம்ப போகாது. அதாவது பாஜக வந்து அதிமுகவை அம்மையார் சசிகலா, ops இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அரசியலை செஞ்சு ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த முஸ்லீம் ஓட்டுகளை தவிர கிறிஸ்டின் ஓட்டுலேருந்து மற்ற அரசு ஓட்டுகள்லேருந்து ஓரளவு பெற்று ஒரு 30 தொகுதிகளையும் பிடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம சொல்கிறோம். இதை பாஜக கவனத்தில் எடுத்துக்கிறதுல edappadipalanichamy அவர் வந்து இந்த இளங்கோவன் என்ற ஒரு காம வெறி பிடித்தவரை வச்சு பல மாவட்ட செயலருக்கு பதவி கொடுத்து இந்த அதிமுக கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுக்கிட்டு வர்றாங்கங்கிற செய்தியும் நாம் வெளியிட்டிருந்தோம். ஆனால் ஒரு விஷயம், இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சிக்கு வந்தார்களே ஒழிய, ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள் ஒழிய காட்சிகள் என்றாவது மாறி இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலே இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படியே தென்னம்பால் பனம்பால் இறக்க அனுமதி கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொன்னாங்களா? சாராய ஆலைகளை ஒழித்து விடுவோம். அதுக்கு மாற்று வழி என்ன? ஒரு போதைன்னு ஒன்று வேணுமா இல்லையா? கள்ளு குடிச்சா தூக்கம்தான் வரும், போதை ஏறாது. கள்ளு குடிச்சிட்டு எந்த பொண்ணையும் எவனும் கையை பிடிச்சிருக்க போறதில்ல. கள்ளு குடிச்சிட்டு எவனும் கத்தியை கொடுத்து கத்தியால் எவனையும் போய் குத்த போறதில்ல. கள்ளு குடிச்சிட்டு எவனும் செராக்கட்டை எடுத்துட்டு எவனும் அடிச்சுக்க போறதில்ல. ஆக சாராய ஆலைகளை மூடிவிடுவோம், மதுக்கடைகளை மூடிவிடுவோம், பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் பொய்யான ஒரு அறிக்கையை விட்டு மக்களை ஏமாற்றி விட்டது. அந்த பங்கு கனிமொழிக்கும் உண்டு. கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியை விட்டுட்டு வேற ஏதாவது திருச்சி தொகுதியிலலாம் வந்து போட்டி போட்டிங்க ஜெயிக்க சொல்லுங்க பார்ப்போம். சவால் விடுறேன், ஜெயிக்க முடியாதனால கடுமையாக பிரச்சாரம் பண்ணுவேன். தூத்துக்குடினா அங்கே வந்து ஒன்றிய செயலாளருக்கெல்லாம் 50 லட்சம், பேரூராட்சி செயலாளருக்கு வந்து 20 லட்சம், நான் அதே போல் மாவட்ட செயலாளருக்கு 50 லட்சம்னு பணம் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ அவங்க வந்து கண்டிப்பாக மறுபடியும் வேலை பார்ப்பாங்க. கனிமொழி ஒருவர் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க வெற்றி பெறாங்களா, திருநாவுக்கரசு வெற்றி பெறாரா, தோல்வி பெறுகிறாங்க, அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மாதிரி பணம் கொடுத்து பணம் கொடுத்து ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதே தவிர, நீட்டு விலக்கு வந்து கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, நீட்டு விலக்கு கொண்டு வரல. சாராய ஆலைகளை மூடுவோம் என்று சொன்னார்கள், மூடவில்லை. பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள், கொண்டு வரல. கேரள மாநிலத்தில் தென்னம்பால் பரம்பால் இருக்கிறவருக்கு அனுமதி உண்டு, கர்நாடகத்தில் உண்டு, பாண்டிச்சேரியில் உண்டு. தமிழ்நாட்டில் மட்டும் என்ன விதிவிலக்கு? இயற்கையாக கிடைக்கக்கூடியதை ஏன் தடுக்கிறீர்கள்? இதை கேட்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? ஓ பன்னீர்செல்வத்தால் கேட்க முடியுமா? சாராய ஆலைகள்லாம் மூடிருங்கப்பா. யோக்கியமான அரசியல்வாதியா இருந்தா TTV தினகரனா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், யோக்கியமான அரசியல்வாதியா இருந்தா தென்னம்பால் பனம்பால் இருக்க அனுமதி கொடுங்க, சாராய ஆலைகளை மூடி விடுங்க. ஒரு தேர்தல் அறிக்கை TTV Dinakaran கொண்டு வர முடியுமா? ஏன்னா அவருடைய உறவினர்களும் சாராய ஆலை வச்சிருக்காங்க. என்னையா நீங்கள் அரசியல்வாதி நடித்து கொண்டு இந்த மக்களை ஏமாற்றி கொண்டு நீங்களெல்லாம் மக்கள் செல்வர் என்று உங்கள் பின்னாடி சுத்தி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் குடித்து கெட்டு போகிறார்களே, அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா TTV Dinakaran அவர்களே?
ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, உங்கள் பின்னால் வரக்கூடியவர்கள் காலையில் மீட்டிங் வந்துட்டு மதிய வரலையும் மீட்டிங்கில் வந்துட்டு மாலையில் குடிக்கிறாங்களே, எல்லாத்தையும் நான் சொல்லலை. கல் குடித்தா வந்து எந்த அளவுக்கு உடம்புக்கு கெடுதல் இருக்குது? ஒன்றுமே கிடையாது, நல்லது தானே இருக்குது. பழைய சோத்துல எந்த அளவுக்கு ஒரு நல்ல சத்து இருக்கோ உடலுக்கு, கிட்னிக்கு எல்லாத்துக்குமே நல்லதோ, அதுபோல் தென்னம்பால் பனம்பாலுக்கு இருக்கு. இதையெல்லாம் புரிந்து கொண்டு சாராய ஆலைகளை மூடிவிட்டு தென்னம்பால் பனம்பாலை இருக்க அனுமதி கொடுத்து உள்ளூரில், உள் மாவட்டத்தில், வெளி மாநிலத்தில், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் விற்று அதில் பெரிய அளவுக்கு பணம் பார்த்து அரசாங்கத்துக்கு பெரிய அளவுக்கு வருமானம் கிடைக்கும். பல வகையில் எல்லா மாவட்டங்கள்லேருந்து பணம் வர்றது மூலயமா தென்னம்பால் பனம்பால் இறக்க அனுமதி கொடுத்தா ஏன்னா அரசாங்கத்துக்கு மட்டும்தான் பெரிய வருமானம் கிடைக்கும். இந்த மரம் ஏறியும் தொழிலாளர்கள், அப்புறம் மரம் வச்சிருக்கிறவனுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்கும், பெரிய அளவுக்கு வருமானம் கிடைக்காது. அதிகமாக யாருக்கு வருமானம் கிடைக்கும்னா அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்கும். அந்த அரசாங்க வருமானத்தை தடுத்து தனியாருக்கு வருமானம் போக வேண்டும் என்ற எண்ணத்தில், அந்த தனியாருக்கு போகக்கூடிய வருமானத்தின் மூலியமாக தனக்கு பங்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தில் edappadipalanichamy, ஓ பன்னீர்செல்வம், TTV Dhinakaran, Stalin போன்றவர்கள் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். சாராய ஆலையை தடுக்க வேண்டியவர்கள் அதை தடுப்பதற்குண்டான வேலைகளை செய்யாமல் பூரண மதுவிலக்கை கொண்டு வராமல் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றி வருகிறது. அந்த ஏமாற்று வேலைக்கு சரியான பாடம் புகழ் கொடுக்க வேண்டியது மக்களுடைய கடமையோட. முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் edappadipalanichamy அவர்களும் ஓ பன்னீர்செல்வமும் TTV Dhinakaran அவர்களும் இந்த மக்களுக்கு விரோத போக்கினை செய்யக்கூடிய வகையில் சாராய ஆலைகளை மூட வேண்டும் என்றோ பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்றோ குரல் கொடுக்கவில்லை, பேசவில்லை. ஆகையினாலே வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டுகிற வகையில் நீங்கள் மாற்றி ஓட்டு போடணும். இல்லைன்னா நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கோ சுயேட்சைக்கோ யாருக்கோ ஓட்டு போடுங்க. நம்மளை தொடர்ந்து இந்த விவசாயிகளை ஏமாற்றி வருகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே போலதான் edappadipalanichamy ஏமாத்திக்கிறாரு, ஓ பன்னீர்செல்வம், TTV Dhinakaran ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பூரண மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்றோ இவர்கள் குரல் கொடுக்கவில்லை. சாராய ஆலைகளை மூட வேண்டும் என்று டிடிவி தினகரனால் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? அப்ப இவங்க மக்கள் மீதும் சமூக நல்லிணக்கம் என்று மக்கள் மத்தியில் மக்களுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய வகையில் தன்னுடைய சொத்துக்களை வைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர இந்த தென்னம்பால் பனம்பால் இறக்க வேண்டும் என்ற சொல்லை அவர்கள் ஒருபோதும் TTV Dhinakaran பயன்படுத்த மாட்டார், ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்த மாட்டார், edappadipalanichami பயன்படுத்த மாட்டார், ஸ்டாலினும் பயன்படுத்த மாட்டார், கனிமொழியும் பயன்படுத்த மாட்டார்கள். ஆகையினால வருகிற நாடாளுமன்ற தேர்தலை இவர்கள் எல்லோருக்குமே நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்ற செய்தியைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.